இன்று இல்வாழ்க்கை பயணத்தின் முதல் அடியில் இணைந்திருக்கிற அருமை மணமக்கள் திருநாவுக்கரசு சுமித்ரா அவர்களே, இங்கு மிகச்சிறப்பாக இந்த திருமணத்தை தந்தை நிலையில் நின்று நடத்தி கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய சுப்பிரமணியன் வள்ளி அவர்களே, ஏ ஆறுமுகம் பார்வதி அவர்களே, இந்த மணவிழாவை தலைமை தாங்கி நடத்தி வாழ்த்தியொட்டி சென்றிருக்கிற பாராட்டுதலுக்கும் பேரன்புக்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் அவர்களே, இங்கு மிகச்சிறப்பாக வருகை புரிந்திருக்கிற கல்லல் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KR Asokan அவர்களே, பாராட்டுதலுக்கும் பேரன்புக்கும் உரிய இந்த விழாவில் மிகச்சிறப்பாக வாழ்த்துரை வழங்கியிருக்கிற நம் அசோகன் கரு அசோகன் அவர்களே, அன்புக்குரிய தோழரின் சாத்தையா அவர்களே, பேரன்புக்குரிய தோழர் PL Ramachandran அவர்களே, சிராவயல் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய வேலுச்சாமி அம்பலம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் பாராட்டுதலுக்குரிய எஸ் கார்வண்ணன் அவர்களே, நம்முடைய குன்றக்குடியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அவர்களே, அன்புக்குரிய செல்லையா அவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, பெருமக்களே, சொல்லிட்டேன். கல்லல் ஒன்றிய குழு பெருந்தலைவர் பேரன்புக்குரிய KR Asokan அவர்களே, வழக்கறிஞர் பிரபாகரன் அவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, பெருமக்களே, இன்றைக்கு மிகச்சிறப்பாக திருநாவுக்கரசு சுமித்ரா மணவிழாவை எல்லா மக்களும் கூடி வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உறவு, நட்பு, தோழமை என்பதையெல்லாம் கடந்து அன்பு என்ற அடித்தளத்தில் இங்கு அருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நம்முடைய கரு அசோகன் அவர்கள் சொன்னதைப் போல பகுத்தறிவு, சுயமரியாதை, பொது உடைமை இவையெல்லாம் ஒரு பண்பை குறிக்கின்ற வேறு வேறு சொற்கள். சுயமரியாதை, பகுத்தறிவு, பொது உடைமை இவையெல்லாம் தனி மனிதனுக்கும் சமூகத்திற்கும் என்னாலும் தேவைப்படுகிற உயர் பண்பாட்டு மூலக்கூறுகள். அந்த நிலையிலேதான் இந்த மணமக்களை பொது உடைமை தோழர்களும் பகுத்தறிவு நண்பர்களும் இதையும் தாண்டி ஆன்மீக தளத்திலிருந்து நாமும் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். குன்றக்குடி ஆதீனம் பகுத்தறிவையும் பொது உடைமையும் முழுமையாக பகுத்தறிவாளர்களும் பொது உடைமையாளர்களும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிற நிலையில் மனித குலத்தினுடைய மேம்பாட்டுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற அற நிறுவனம் என்ற அடிப்படையில் தான் நம் மகாசன்னிதானம் அவர்களும் அதன் தொடர்ச்சியாக நாமும். மணமகனின் பெயர் திருநாவுக்கரசு. சைவ சமய உலகத்தின் ஞான கதிரவனாக விளங்கியவர் திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசு என்ற பெயருக்கு உள்ள பெருஞ்சிறப்பே தொண்டு என்பதன் அடையாளம்தான் திருநாவுக்கரசர். தன்னுடைய முழுமையான பணியை தொண்டால் நிறைவேற்றிய அடியவர்.
சமய உலகத்தில் ஜாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்று போராடியவர் அப்பர் பெருமான் என்று அழைக்கப்படுகிறவர், திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுகிறவர். தமிழ்நாட்டு கோயில்களின் மதில்களில் மரங்கள் மண்டி கிடந்த போது, கோபுரங்களில் புதர்கள் மண்டி கிடந்த போது அவற்றையெல்லாம் உழவாரம் செய்தவர். கோபுரத்து கலசங்களில் இருக்கிற மரம் செடி கொடிகளை மட்டும் அப்புறப்படுத்தியவர் அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் மனங்களில் இருக்கக்கூடிய இருளை விரட்டியவர். அப்பர் பெருமான் ஆன்மீக தளத்திலிருந்து அந்த அடியவர் முழங்குகிறார். திருநாவுக்கரசர் என்பது அப்பரின் திருநாமம். அவர் முழங்குகிறார், சமய உலகத்தில் இருந்து ஜாதி வேறுபாடுகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று. சாத்திரம் பலபேசும் சளுக்கர்கள் சொல்கிறவர் திருநாவுக்கரசர். சாத்திரம் பலபேசும் சளுக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்குவீர் என்று கேட்கிற கேள்வியை பகுத்தறிவாளர்களை தாண்டியும் பொது உடைமையாளர்களை தாண்டியும் ஆன்மீக தளத்திலிருந்து அப்பர் முழங்கினார். அதனால்தான் இந்த மண்ணிலே ஒரு மகத்தான புரட்சி நடந்தது. கோடிக்கணக்கான மக்கள் அந்த மனிதனை பார்ப்பதற்கு தவம் கிடந்தார்கள். அவன் பேச்சை கேட்பதற்கு கோடிக்கணக்கான செவிகள் காத்து கிடந்தது. அவன் விரலசைவுக்கும் விழியசைவுக்கும் உலகமே காத்து கிடந்த போது அந்த ஒற்றை மனிதன் இன்னொரு தனி மனிதனை தேடி இந்த மண்ணில் கால் பதித்தான். உலகமே போற்றிய மனித ஆத்மாக்களின் நடுவே மகாத்மா இந்த சிராவயல் மண்ணில் தேடி வந்த இன்னொரு மனிதன் ஜீவா என்ற மகத்தான மாமனிதன் நடத்திய ஆசிரமத்திற்கு, ஜீவாவின் ஆசிரமத்திற்கு காந்தியடிகள் நேரே வந்தார். அது நீங்கள் அறிந்தது. தன் கையால் தான் நூற்ற 10,000 கஜம் நூலை ஜீவா காந்திக்கு பரிசாக தந்தார். காந்தியடிகள் கேட்டார், உங்கள் சொத்து எவ்வளவு என்று. அன்றைக்கெல்லாம் எல்லா செல்வந்தர்களும் காந்தியடிகளின் பின்னால் அவரை போல கோபணத்தை கட்டவில்லை என்றாலும் தங்கள் எல்லா சொத்துக்களையும் தர்மகர்த்தா முறையில், அறங்காவலர் முறையில் அள்ளி அள்ளி கொடுத்த போது ஜீவாவிடம் என்ன சொத்து இருக்க போகிறது? ஜீவாவிடம் கேட்டார், உங்கள் சொத்து எவ்வளவு என்று காந்தியடிகள். ஜீவா சொன்னார், தேசம்தான் என் சொத்து என்றார். காந்தியடிகள் திரும்ப சொன்னார், ஒரு பொது உடைமையாளரை தாண்டிய எல்லையில் காந்தியடிகள் சொன்னார், இல்லை ஜீவா, நீங்கள் தான் தேசத்தின் சொத்து என்று சொன்னார். இது வெறும் வார்த்தை அல்ல. இரண்டு மனிதர்கள் ரத்தமும் சதையுமாய் இந்த மண்ணில் கால் பதித்து கைகுலுக்கி உரையாடிய உரையாடல். இந்த உரையாடலின் வரலாற்று நிகழ்வுகள் உலகம் முழுவதும் தெரிந்து போகாமல் இருக்கலாம். ஆனால் எந்த தளத்தில் இருப்பவராயிருந்தாலும், பொது உடைமையாளராயிருந்தாலும், பகுத்தறிவாளராயிருந்தாலும், தேசியத்தின் அடையாளத்தை சுமப்பவராயிருந்தாலும், எல்லா எல்லைகளையும் தாண்டி மனிதத்தை மேம்படுத்துவதற்கு என் பாதைதான் என்கிறவர்கள். அந்த நிலையில் ஜீவா திருநாவுக்கரசரை பற்றி, அப்பர் பெருமானை பற்றி, ஒரு ஆன்மீக அடிகளாரை பற்றி நீண்ட நெடிய உரை நம் அடிகள் பெருந்தகை இருந்த மேடையிலேயே உரையாற்றி இருக்கிறார்.
நம்முடைய அடிகள் பெருமானுக்கும் ஜீவாவுக்கும் நடந்த சந்திப்புகள் உலகத்தை புரட்டி போடுகிற வரலாற்று சந்திப்புகள். அப்பர் பெருமானை பற்றி ஜீவா பேசியிருக்கிறார், பொது உடைமையாளர் பேசியிருக்கிறார். எப்படி சொன்னார்? இதே சாத்திரம் பலவேசும் சளுக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்குவீர் என்ற பாடலுக்கு 1.5 மணி நேரம் திருச்சியில் ஒரு மிகப்பெரிய அரங்கத்தில் ஜீவாவின் நீண்ட நெடிய பொழிவு. கம்பனின் ராமகாதை காரைக்குடி மாநகரம் கடிகாரத்தை வைத்துக் கொண்டு நடத்திய போது கம்பனடிப்பொடி சா கணேசனுடைய மேடையில் எப்போதும் கடிகாரம் கண்டிப்பாக இயங்கும், யாராயிருந்தாலும் கவலை இல்லை. நிகழ்ச்சி குறித்த நேரத்தில் தொடங்கும், பேச்சும் குறித்த வரம்புக்குள் இருக்கும். அப்படி நிகழ்ச்சி குறித்த நேரத்தில் தொடங்கி பேச்சு குறித்த நேரத்தில் பேச்சாளர் பேசி தாண்டி போனால் மேடையில் சிவப்பு விளக்கு எரியும், சிவப்பு துண்டை போல. ஆனால் அந்த சிவப்பு விளக்கு எரிகிற போது ஜீவாவின் பேச்சுக்கு சா கணேசன் தர வேண்டிய எச்சரிக்கை சிவப்பொலியை தர மறந்து போனார். சா கணேசன் மேடையிலே சொன்னார், எல்லா மேடைகளிலும் நான் நேர வரம்புக்கு சிவப்பு விளக்கை எரியச் செய்வேன், ஆனால் இந்த மேடையில் நான் மறந்து போனேன். ஏனென்றால் இந்த மேடையில் ஜீவா பேசவில்லை, கம்பன் தான் பேசினார் என்று சொன்னார். வரலாறுகள், சரித்திரங்கள், இலக்கியங்கள் இவையெல்லாம் மனிதகுலத்தின் மேம்பாட்டுக்கு. அடையாளங்களும் அப்படித்தான். அதையும் தாண்டிதான் மனிதகுல மேம்பாட்டின் பயணத்தில் எந்த தளத்தில் இருந்தாலும் வாழ்க்கையில் இணைகிற இணையர்கள் தங்கள் வாழ்வை வெறும் இல்லத்திற்கு மட்டும் அமைத்துக் கொள்ளாமல் இல்லத்தின் கதவுகளை தாண்டி உலகத்தின் வெளிச்ச வீதியிலே நம்முடைய வாழ்க்கை பயணம் நடைபெற வேண்டும் என்று ஒவ்வொரு இணையரும் நோன்பு நோக்க வேண்டும். இங்கே அருமையாக நம்முடைய கரு அசோகன் சொன்னார்களே, என் பேரனுக்கு காரல் மார்க்ஸ் என்று பெயர், பெயர்த்திக்கு ஜென்னி என்று பெயர். இவையெல்லாம் வெறும் பெயர்கள் அல்ல. இந்த மண்ணில் கால் பதித்து ஒரு மகத்தான வரலாற்று நாயகர்களாய் மனிதகுலம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு வாழ்வின் அடையாளங்களை சொல்லிவிட்டு சென்ற மூலங்கள். அந்த நிலைப்பாட்டில்தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுதெல்லாம் திருமண வீடு இந்த அரங்கத்தில் இவ்வளவு அமைதியாய் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கிற மனநிலையில் இருக்கிறார்கள். பெரும்பாலும் திருமண வீடுகளில் சந்தடியும் இரைச்சலுமாய் இருக்கும். யார் என்ன நகை போட்டார், என்ன பட்டுக்கட்டி வந்தார் என்று ஒவ்வொருவருக்கு விசாரித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு தந்தை தன் பெண்ணுக்கு திருமணத்திற்கு வரன் பார்க்கிறார். ஜோதிடரிடம் 2 ஜாதகங்களை கொடுத்து பொருத்தம் பார்க்க சொன்னார். 2 ஜாதகங்களையும் பொருத்தம் பார்த்து பலன் சொல்லிக் கொண்டே வந்தார் ஜோதிடர். கொஞ்ச நேரம் நிறுத்திவிட்டு ஜோதிடர் பெண்ணின் அப்பாவிடம் கேட்டார், இரண்டு ஜாதகமும் பெண்களின் ஜாதகமாக இருக்கிறதே என்று கேட்டார். பெண்ணின் அப்பா சொன்னார், ஆமாம், இரண்டும் பெண்களின் ஜாதகம். எதற்கு இரண்டு பெண்களுக்கு பொருத்தம் பார்க்கிறீர்கள்? ஜோதிடர் கேட்டார். பெண்ணின் அப்பா சொன்னார், ஒன்று என் பெண்ணின் ஜாதகம், இன்னொரு ஜாதகம் என் பெண் வாழப்போகிற வீட்டின் மாமியார் ஜாதகம். இரண்டும் பொருத்தமாய் இருந்தால் தானே என் பெண் வாழ்க்கை நலமாய் இருக்கும் என்று சொன்னார். இப்படித்தான் இல்வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இல்வாழ்க்கையில் தான் இணையர்கள் எப்படி வாழ வேண்டும், நீ என்ன கொண்டு வந்தாய், நான் என்ன தருகிறேன் என்ற வர்த்தக பரிமாற்றம் அல்ல வாழ்க்கை. வாழ்க்கை என்பது உணர்வுகளை பதிவு செய்வது, உறவுகளை தாண்டி கூட உணர்வுகள் பரிமாறிக்கொள்வது. எதற்கெல்லாம் சண்டை போடுகிற கணவன். ஒரு நாள் மனைவி ஆசையாய் கணவனுக்கு தோசை சுட்டு வைத்தாள். கணவன் வந்து பார்த்தான். தோசைதானா இன்றைக்கு என்று கோபமாய் சொன்னான். அடுத்த நாள் சரி, கணவனுக்கு தோசை பிடிக்கவில்லையே என்று இட்லியை அழகாக பூ போல செய்து வைத்தாள். அப்போதும் கையில் எடுத்து பார்த்துவிட்டு இட்லி தானா இன்றைக்கு என்று கோபமாய் சொன்னான். இட்லி செய்தாலும் திட்டுகிறான், தோசை சென்றால் சுட்டாலும் திட்டுகிறான், என்ன செய்வது என்று யோசித்து மனைவி இரண்டையுமே மறுநாள் செய்து வைத்தாள், இட்லியும் தோசையும். கணவன் அமர்ந்து இலை முன் அமர்ந்து கேட்டான், கோபமாக கேட்டான், ஏன் இட்லி சுடுகிற மாவில் தோசையை சுட்டாய், தோசை சுடுகிற மாவில் இட்லியை அவித்தாய் என்றான். தேடி தேடி பிடித்து சண்டை பிடிப்பவர்களுக்கு வாழ்க்கை அர்த்தமற்று போய்விடும். வாழ்க்கை என்பது இழப்பது மட்டுமல்ல, கொடுப்பது மட்டுமல்ல, இழத்தலும் கொடுத்தலையும் தாண்டி ஒருவர் ஒருவர் உணர்வுகளின் எல்லைகளை வரம்பு கட்டி கொண்டு வாழுகிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நான் மறைந்து நாமாக சங்கமிப்பது. நான் மறைந்து நாமாக சங்கமிக்கிற போது இல்லம் மிகச்சிறந்த புனிதத்தையும் அன்பையும் பெறுகிறது. அப்படிப்பட்ட இல்லத்துக்குரியவர்களாய் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் சுமித்ரா அவர்களுக்கும் மிகச்சிறப்பான முன்னுதாரணமாய் அவர்களின் அருமை பெற்றோர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக நாம் அறிந்த சுப்பிரமணியன் அவர்கள் தான் சார்ந்த இயக்கத்தில் லட்சியத்தின் கொள்கையில் சற்றும் விலகாது உறுதியோடு லட்சிய உணர்வோடு வாழ்கிறவர். அந்த கொள்கை பிடிப்பும் அந்த கொள்கை பிடிப்பை மட்டும் தன் வட்டமாக வைத்துக் கொள்ளாமல் அதையும் தாண்டி மனித உறவுகளை அவர் பேணி பாதுகாப்பதில் காட்டுகிற அக்கறையும் தான் எல்லா தரப்பு மக்களும் அவர் இல்லத்து விழாவை தங்கள் சொந்த விழாவாக கலந்து கொள்கிற நிலை. அந்த நிலைப்பாட்டில் நம்முடைய அருமைக்குரிய சுப்பிரமணியன் அவர்கள் இன்னமும் நல்ல பணிகளை தொடர்ந்து ஆற்றுவதற்கும் திருநாவுக்கரசு சுமித்ரா அவர்கள் எல்லா வகையிலும் நலமோடும் வளமோடும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.